அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்று மார்கழி மாதம் 6ஆம் நாள். இறைவனின் அருளால் 6வது நாளாக திருப்பாவை திருவெம்பாவையை வாசித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து நலன்களும் சுகங்களும் பகவான் தருவார் என்பதில் ஐயமே கிடையாதுங்க. ஏன்னா தன்னை கெடுக்க வந்த அரக்கிக்கும் சகடனுக்குமே பகவான் மோட்சம் கொடுத்துருக்காரு. நமக்கு கண்டிப்பாக வைகுண்ட பிராப்தி தாங்க, அதில் சந்தேகமே இல்லைங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பாருங்களேன், இந்த திருப்பாவையின் 6வது பாடலை கேட்கும்போது உங்களுக்கு நன்னா புரியும். புல்லும் சிலம்பினக்கான் புல்லுரையன் கோவிலில் வெள்ளை விழிச்செங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலைக்களிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார். இந்த பாடலின் பொருள் என்னங்க அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன தோழியே இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? பறவைகள் அதிகாலையிலேயே எழுந்து கீச்சிடும் இனிய ரீங்காரம் உனக்கு கேட்கவில்லையா? கருடனை வாகனமாக கொண்ட பெருமாள் கோயிலில் வெள்ளை நிறத்தில் உள்ள சங்குகளில் இருந்து வரும் சப்தமும் உனக்கு கேட்கவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் குடித்து அவளுடைய உயிரை குடித்தவனும், சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமாகிய கண்ணனை முனிவர்களும் யோகிகளும் ஹரிவோம் என அழைப்பதுமா உனக்கு காதில் விழவில்லை? உடனே எழுந்து குளிப்பாயாக. இதற்கு விளக்கம் என்னங்க? பூதகியை அனுப்பியது யாரு? கம்சன் தான். கண்ணன் நினைத்திருந்தால் பூதகியை சித்திரவதை செய்திருக்கலாம். ஆனால் அவர் தாய் ஸ்தானத்தில் தனக்கு பால் கொடுக்க வந்த அவளுக்கு மோட்சம் கொடுக்க நினைத்தது அவள் மடியிலேயே பால் குடித்து அவரது உயிரை குடித்தார். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களாங்க. தன்னை கொல்ல வந்த பூதகிக்கே பகவான் பால் கொடுக்குறவங்களாம் தாய். அப்போ அந்த தாய்க்கு மோட்சம் கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம பசுமாடை எப்படி நினைக்கணுங்க? அதனால தாங்க எத்தனை விலங்குகள் இருந்தாலும் பசுமாடு மட்டும் அம்மா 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 என்று கூப்பிடுதுங்க. அதுபோல் நம்ம பசுவை எப்படி நம்ம வச்சுக்கணும்? நம்ம தாய் போல் வச்சு பாதுகாத்தணுங்க. அப்படி பாதுகாத்தோம் என்றால் மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் எப்பொழுதுமே வாசம் செய்வாள். மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் யார் இருப்பார்? நாராயணனும் அங்கேதான் இருப்பார்.
அடுத்தது திருவெம்பாவை பார்க்கலாமாங்க. திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் இன்னும் எழுப்பிக்கிட்டு தாங்க இருக்காரு தோழியரை. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்திலையோ வானே நிலவே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வானவர் கழல்பாடி வந்தோருக்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கு ஏனோருக்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள் என்னன்னா, மான் போன்று நடப்பவளே, நேற்று நீ எங்களிடம் என்ன சொன்னாய்? அதிகாலையில் வந்து எழுப்புவோம் என சொன்னாயல்லவா? ஆனால் நீ இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் உன்னை வந்து எழுப்புகிறோமே. நீ சொன்ன சொல் என்ன திசைக்கு சென்று விட்டது தோழியே? சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாததற்கு கொஞ்சமாவது வெக்கப்பட்டாயா? இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை? விண்ணவர்களும் மன்னவர்களும் ஈசனை புகழ்ந்து பாடி வருகின்றார்கள். அவனை நினைத்து உருகாமல் இன்னும் தூக்கம் என்ன? எழுந்து ஈசனின் புகழ் பாடு என தோழிகள் மற்றொரு தோழியை எழுப்புகிறார்கள். பொதுவாக சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். வார்த்தைகளை விட செயல்தாங்க சிறந்தது. அதாவது வார்த்தை சக்கரை மாதிரி பேசலாம், ஆனால் செயல் ஒன்றுமே இருக்காது. அப்படி இருக்கக்கூடாதுங்க. ராமர் போல இருக்கணும். ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில், அப்படி தாங்க வாழ்க்கை வாழணும். சொன்ன சொல்லை காக்காவிட்டால் மற்றவர்களின் கேலிக்கு நாம் ஆளாகி விடுவோம் என்பதை தான் மாணிக்க வாசகர் இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். வானவரும் விண்ணோரும் மண்ணோரும் ஈசனின் புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று நீ என்ன சொன்ன? நான் எந்திரிச்சிடுவேன், நான் வந்து உங்களை எழுப்புறேன் என்ன. ஆனால் இன்னும் நீ எந்திரிக்கலை. அப்போ சொன்ன சொல் காப்பாற்றவில்லையே தோழியே. அப்படியாப்பட்டவளை என்ன சொல்கிறாரு? மான் போல நடக்கிறியேன்னு கேட்குறார். மான் போல நடக்கிறியேன்னு கேட்குறார். எவ்வளவு ஒரு பாசிட்டிவான ஒரு பேச்சுக்கள், வார்த்தைகள் பார்த்தீங்களாங்க. மனிதனை எழுப்பி உட்கார வைக்கிறது, எழுந்து நடக்க வைப்பது, குடுகுடுன்னு ஓட வைப்பது எல்லாமே அருமையான உத்வேகமான ஊக்குவிக்கக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தாங்க என்று கூறி, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.